திண்டுக்கல்ல கட்சி நிர்வாகி வீட்டுல மண்ணெண்ணெய் குண்டு வீசினதா 2 சிறார்கள் கைதான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வடமதுரையைச் சேர்ந்த செந்தில்குமார் தமிழர் தேசம் கட்சியில நிர்வாகியாக இருக்காரு. இந்த நிலையில அவரோட வீட்டிற்கு நள்ளிரவு சென்ற சிறுவர்கள் மண்ணெண்ணெய் குண்டை வீசியிருக்காங்க. இதை தொடர்ந்து வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் 2 சிறார்களையும் கைது செய்திருக்காங்க. ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டம் ஓங்கோல் பகுதியில மோந்தா புயலால சாலையில தண்ணீர் தேங்கி இருக்கு. பல இடங்கள்ல மரங்கள் சாய்ந்து விழுந்திருக்கு. காட்சிகளை பார்ப்போம். கர்நாடகாவுல அதிவேகமா சென்ற கார் மோதினதுல சரக்கு ஆட்டோ ஒண்ணு தூக்கி வீசப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாக இருக்கு. மண்டியாவினுடைய சாமனஹள்ளி பகுதியில சரக்கு ஆட்டோ ஒண்ணு சாலையை கடக்க முயன்றது. காஞ்சிபுரத்துல கார்ல கொண்டு வரப்பட்ட 4.5 கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையடிச்சது தொடர்பா 5 பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. தனியார் கொரியர் நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனத்துல பணத்தை எடுத்து செல்றதா மர்ம நபர்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதையடுத்து இந்த வாகனத்தை வழிமறிச்ச 5 பேர் கொண்ட கும்பல் பணத்தை திருடி இருக்கு. இதற்கிடையில தனிப்படை அமைச்சு தேடி வந்த போலீசார் கேரளாவுல வச்சு 5 பேரையும் கைது செஞ்சிருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.